உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேர்கள், நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா பல ஜோதிட வல்லுநர்கள் பல வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவில் கொடுக்க போகிறேன்னா, நம்முடைய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்போ வக்ரமாயிருக்கார். நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலைகள் உண்டுங்கிறது கணக்கு. ஆனால் அந்த நூற்றி எட்டு நாட்கள் அவர் கொடுக்க போகிறார் பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த நூற்றி எட்டு நாட்களும் மேச ராசி முதல் மீன ராசி வரை ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ர நிலையில் அமர்ந்து, சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆறாம் இடத்துல வக்ர நிலையில் அமர்ந்து அவர் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சிருந்து துலாம் ராசிக்கு டாப்பாக இருக்குது, துலாம் ராசிக்கு வெரி வெரி குட், துள்ளி குதிக்கும் துலாம் ராசி நீங்களும் சொல்ல தான் செஞ்சீங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் எங்களுக்கு தெரியலையே, ஓரளவுக்கு மாற்றம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கு மெயின் காரணம் நான் திரும்பவும் இந்த வீடியோவிலே ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் வலுவாக இல்லாமல் இருந்தால், அல்லது ஏதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியோ அல்லது இப்போ நடக்கிற நட தசாபுத்தி நாயகனோ கிரகமைப்பு ரீதியாக ஏதாவது பாதிப்படைஞ்சிருந்தால் மட்டுமே இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். ஓகேவா? ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் கிடச்சிருக்கும். அதை தாண்டி சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் துள்ளி குதிச்சிருப்பீங்கிறது உண்மை. அப்பாடி நிம்மதியாக கண்டா அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேக்கப்புறம் சொல்லி சொல்லியிருப்பீங்க, கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க. ஓகேவா? சரி, இப்போ அது சொல்லியிருப்பீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சனி பகவான் வக்ர நிலையில் வந்து உங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறார், என்னென்ன மாற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல் சொல்லக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் மனசுக்குள்ள ரொம்ப குழப்பங்கள், ரொம்ப நாளாக நீடித்த குழப்பம், ஒரு கவலை, என்னன்னு பண்ணணும்னு புரியவே இல்லை, ஆனால் புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் புரியலை அப்படிங்கிற ஒரு நிதானம் இல்லாத தன்மையை அப்படியே தூக்கி வெளியேற்ற போகிறார். ஒரு நில நிதானமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க போகிறார். அதே போல் நம்முடைய துலாம் ராசி என்பவர்களை யாரெல்லாம் சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஒரு இடம் மனை வாங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக சனி பகவானுடைய வக்ர காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் சொல்லலாம். துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அல்லது நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருந்துச்சுன்னா இப்போ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய மனம் ஒருநிலைப்பட்டு நீங்கள் செய்யாத தவறுக்கு தப்பு ஏதேனும் சொல்லி உங்களை குற்றம் சாட்டியிருந்தாங்கன்னா குற்றம் சாட்டிய நபரே உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உறுதியாக உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதில் துலாம் ராசினியர்களில் யாராவது நம்ம சொல்கிற விஷயங்கள் செய்கிறவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஓகேவா? துலாம் ராசி என்பவர்களில் யாரெல்லாம் மற்றவர்களை தனக்கு அடிமையாக்கி கொண்டு ஒரு பதவியில் உட்கார்ந்துக்கிட்டு தவறான ஒரு பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகி இது யாருக்கு தெரிய போகுது, நம்ம செய்கிற தப்பு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி கூட இருக்கவர்களை அடிமைத்தனமாக்கி அதிகார தோரணையில் எதுவும் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய செயல்பாடில் சனி வக்கர பயிற்சியில் நீங்கள் உறுதியாக என்ன பண்ண போகிறீங்க, மாட்டிக்கிருவீங்க. யாருக்கு தெரிய போகுதுன்னா யாருக்கு தெரியுதோ இல்லையோ நீதிமான் சனி பகவானுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா சனி பகவான் வந்து அதிகமாக வாட்ச் பண்ணுறது யாருன்னா துலாம் ராசியை தான். துலாம் ராசி அவருக்கு பிடித்தமான ராசி. நம்ம பிடிச்சமானவங்களை விட்டுருவோமா? கேட்ச் பண்ணுவோமா இல்லையா? தப்பு பண்ணால் என்ன பண்ணுவோம்? தண்டனை கொடுப்போமா இல்லையா? அப்போ தான் நீ தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த வார்த்தைக்குரிய விஷயங்கள் இயங்க போகிறது உண்மை. இது தவறு செய்கிறவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். யாரும் பார்க்கவில்லை என்ற ஒரு தைரியத்துடன் தவறுகளை மேலும் மேலும் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உறுதியாக பொருந்தும். அப்போ மாற்றிக்கோங்க, இல்லை மாட்டிக்கிருவீங்க. ஓகேவா? இந்த விஷயம் கவனம். தேவையில்லாத ஒரு உறவில் இருப்பவர்கள் விலக்கிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஒரு இல்லீகல் கான்டாக்டில் இருப்பவங்க விலக்கிக் கொள்வது நல்லது. இல்லாதவர்களுக்கு இது பொருந்தாது. இதைத்தான் சொல்கிறேன். இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். உங்களுடைய முயற்சியில் பல தடைகள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் இருந்தது. முயற்சி எடுத்து முடியலைங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டேன், முயற்சி எடுக்கவா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கிறேன் என்ற செயல்பாடில் இயங்கக்கூடிய அன்பார்ந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு முயற்சியில் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜாதக ரீதியாக உங்களுடைய கோச்சார கிரகங்கள் ரீதியாக அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய மூன்றாம் இடத்ததிபதி குரு பகவானும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாய் அமர்ந்திருந்தால் இவ்வளவு நாட்களாக நீங்கள் எடுத்த அத்தனை விதமான முயற்சியில தடையை சந்தித்து வந்த நீங்க இனிமே வெற்றியை காண்பீங்க. உறுதியாக வெற்றி உண்டுங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் யோசிக்க வேணாம், தைரியம் இனிமே செய்யலாம், நம்பிக்கையுடன் செய்யலாம். புதிய கடன்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் தயவு செய்து சொல்கிறேன் அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலமான நூற்றி எட்டு நாட்களில் எந்த ஒரு கடனும் வாங்காமல் இருக்கிறத வச்சு சமாளித்து நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா இருக்கிற கடனை அடைச்சிருவீங்க. இந்த நூற்றி எட்டு நாட்களில் உங்களை யாரா ஆசையை தூண்டுறாங்க, இந்த டிவியை வாங்கி வை, நமக்கு தான் லோன் தராங்கல்ல, இந்த ஃபோன் வாங்கிக்கோ, நமக்கு தான் லோன் தராங்கல்ல, இந்த பைக் வாங்கிக்கோ, நமக்கு தான் லோன் தராங்கல்ல அப்படின்னு உங்களை ஆசை வார்த்தையை தூண்டி ஆடம்பர பொருட்களுக்கு உங்களை என்ன சொல்ல உள்ளுக்குள்ளேயே குத்தி கொண்டு போகிறாங்கன்னா தயவுசெய்து யார் பேச்சையும் கேட்காம நான் நானாக இருக்கேன், இருக்கிறத வச்சு வாழ்கிறேன், சந்தோஷமாக வாழ்கிறேன், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறேன், எனக்கு போதும், தயவுசெய்து விட்டுருங்க அப்படின்னு காதில் இந்த காதில் வாங்குறத இந்த காதுக்கு அனுப்பவே வேணாம், அப்படியே தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கு. அப்போ தான் சிக்கலில் மாட்ட மாட்டீங்க, சிரமத்தில் மாட்ட மாட்டீங்க. உறுதியாக கவனமாக இருக்கணும். துலாம் ராசியுடைய மாணவ செல்வங்கள், அதாவது துலாம் ராசியில் உள்ள மாணவ செல்வங்கள் பஸ், வண்டி, வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக கூட்டு போங்க, கவனமாக கூட்டுவாங்க. தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் அமைந்திடவிடக்கூடாது. அதனால் வண்டி வாகனங்களில் கூட்டு போகும்போது பிள்ளைகளை கவனமாக கூட்டு போகணும். பேரண்ட்ஸே கூட்டு போகிறா இருந்தாலும் கவனமாக கூட்டு போகணும். சரியா? கவனமாக கூட்டு போனால் பிரச்சனை கிடையாது. அதே போல் அரசியலில் உள்ள நம்மளுடைய துலாம் ராசி நேயர்கள் வார்த்தைகள் விடும்போது ரொம்ப கவனமாக விடணும். ஓகேவா? நம்ம நம்மளால தான் நம் நம்ம பேசுகிற எவன் கேட்பான், நம்ம எந்த யாரை பற்றி வேணாலும் பேசலாம், பெருந்தலைவர்களை பற்றி பேசலாம், நம்ம நம்மளுடைய முன்னோ முன்னால் இருந்து நம்மளை வழிநடத்துகிற பெரிய பெரிய தலைவர்களை பற்றி நம்ம பேசலாம். நம்ம தான் மிகப்பெரிய யானி அப்படின்னு நினச்சிட்டு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான தண்டனையை நீங்கள் உறுதியாக சட்ட ரீதியாக சந்திக்க முடியும் என்பது உண்மை. வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நீங்கள் கவனமாக பேசுனீங்கன்னா பாதிப்பு கிடையாது. மக்களுடைய நலனுக்காக நீங்கள் வார்த்தையை நல்ல விதமாக பயன்படுத்தினா பாதிப்பு கிடையாது. உங்களுடைய கட்சிக்காக உங்களை நீங்கள் பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பேசும் ஒவ்வொரு தேவையில்லாத வார்த்தைக்கும் சனி பகவான் உங்களுக்கான தண்டனையை கொடுத்துருவார். அப்போ கவனமாக செயல்படணும். இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுடைய அறிவு கூர்மை ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இரட்டை குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. எல்லா விதமான முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. சரியான முறையில் பயன்படுத்துகிற துலாம் ராசி அன்பர்கள் இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் நல்ல உயர்ந்த நிலைக்கு போவீங்க. ஏதாவது தேவையில்லாத செயல்பாடுகள் செய்யும் துலாம் ரா துலாம் ராசி அன்பர்கள் அதற்கான தண்டனையை பெற்று ஒரு லாக்காகி இருக்கிற வேலையை விட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போது. கவனம் என்பது உங்களுடைய சரியான நிலையை பொறுத்து இருக்குது என்பதை கூறி நீங்கள் நே நேர்மையான முறையில் இருந்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி காலங்களில் வெற்றியை கொடுப்பார் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதாவது இப்போ வரையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், அதான் மிகப்பெரிய முக்கியம். அதே போல் இந்த இப்போ சனி வக்கர பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் மீனத்தில் வக்கர நிலையில் இனி வருங்காலம் நூற்றி எட்டு நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகின்ற மாற்றம் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நம்ம கொடுத்த கணக்கு. அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம பார்க்குற எல்லாமே திருக்கணித முறைப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாக்கிய முறை வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. ஓகேவா? அப்போ நான் சொல்கிற இந்த திருக்கணித முறைப்படி பஞ்சாங்க முறைப்படி நடக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம், என்னென்னமோ நீங்கள் நினச்சிருக்கலாம், பல விஷயங்களை தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த தடைகளை சரி செய்வதற்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகளுக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. சரியா? அவங்க உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ வீடியோ கால் மூலமாகவோ அல்லது நார்மல் கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? உங்களுடைய கேள்விகள் எல்லாமே நான் பொறுமையாக பதில் சொல்லி நீங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு ஒரு மன திருப்தியோடு நீங்கள் செல்லும் அளவுக்கு இறை அருள் மூலமாக என்னால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கையுடன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்குமே நான் சொல்வது என்னென்னா, உறுதியாக சொல்ல முடியுங்க. பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலைகள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய Retro Aanmeegam சேனல் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் நிறைய நாடுகளில் என்னைய வந்து கொண்டு போய் பெருமை சேர்த்த விதம் நம்மளுடைய ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்க அன்பு நேயர்கள் லைக் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் நம்ம சேனலை வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நீங்கள் பார்த்து சில விஷயங்களில் பயன்பெறுற மாதிரி அவர்களும் பல விஷயத்தில் பயன்பெறுற அளவுக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.